களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குட்பட்ட குருக்கள் மடம் எனும் இடத்தில் இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்டமை மற்றும் மனித புடை புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றத்தில் கௌரவ நீதிவான் அவர்கள் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் கௌரவ களுவாஞ்சிக்குடி நீதிமன்ற நீதிவான் நீதிமன்ற நீதிவான் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்டளையை ஆக்கியிருந்தார்கள். அதாவது அவர்கள் தங்கள் தங் அவரது அவர்கள் தங்களது கட்டளையில் காணாமலாக்கப்பட்டோர்கள் மற்றும் மனித புதைகுழி தொடர்பாக உள்ள உறவினர்கள் அவர்களுக்கு அந்த விடயங்கள் சம்பந்தமான உண்மைகளை தெரிய வேண்டும் என்ற உரித்து அதனூடாக அவர்கள் தங்களுக்குரிய பரிகாரங்களை தேடிக்கொள்வதற்கான உரித்து ஆகியவற்றை விரிவாக விளக்கி ஒரு மிகச்சிறந்த ஒரு கட்டளையை இன்று ஆக்கியிருந்தார்கள். இன்று இந்த வழக்கில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளாகிய நாங்களும் அதே நேரம் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தின் ஆணையாளர்களும் சட்டத்தரணிகளும் மன்றில் தோன்றியிருந்த வேளையில் கௌரவ நீதிவான் அவர்கள் தங்களது கட்டளையை சட்டமா அதிபரின் பிரதிநிதி இல்லாத நிலைமையிலேயே ஆக்கியிருந்தார்கள். சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு உரிய அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தும் அங்கிருந்து எந்த ஒரு பிரதிநிதியும் வராத நிலையில் கௌரவ நீதவான் அவர்கள் தங்களது கட்டளையை நீண்ட மிகவும் ஸ்திரமான நேர்த்தியாக அந்த கட்டளையை மிகவும் ஆழமான கட்டளையை இன்று நீதிமன்றத்தில் வழங்கியிருந்தார்கள். அவ்வாறு அந்த கட்டளையை வழங்கியதன் உடனே அடு உடனடுத்து இந்த இந்த வழக்கின் ஒரு மிக முக்கியமான இன்னொரு கட்டமாக குறித்த புதைகுழியை அடையாளம் காண்பதற்காக இன்றைய இதே தினம் நீதிமன்றத்திலிருந்து தன்னுடைய அந்த உரிய இடங்களுக்கு சென்று அதனை பார்வையிட்டு நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கான முடிவையும் எடுத்து தற்போது அதற்கான பயணத்தில் உள்ளார்கள் என்பதையும் கௌரவ கௌரவமாக மிகவும் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு நான் எங்களது சட்டத்தரணிகள் சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.